புதினா மல்லி சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு. அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்குவோம். இதை நல்லா ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலேயும் வறுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்த உடனே நான் வந்து சின்ன வெங்காயம் நூறு சேர்த்துருக்கேன். இதே கப்பில் கூட நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா அது ரெண்டு ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இதில் வறுத்து விட்டுக்குவோம். இஞ்சி துண்டு ஒரு விரலளவு எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா தொலியை சீவி கழுவி வச்சுருக்கேன். அதையும் இந்த இடத்துல சேர்த்துடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு எட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். வெள்ளை பூண்டு சின்னதாக இருக்குது, அதனால் ஒரு இருபது எண்ணம் இருக்கும், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே வறுத்து விட்டுக்கலாம். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குவோம். ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையை உருவி இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு மல்லி ஒரு கைப்பிடி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். புதினா ஒரு கைப்பிடி அதையும் சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பருப்பு அந்த வெங்காயம் அதெல்லாம் வதங்குற நேரம் தான் நேரம். நம்ம புதினாவும் மல்லி இலையும் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும் நமக்கு. அப்படியே இறக்கிடலாம். இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தேங்காய் பூவு கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூவு அதையும் இதில் தூவி அதையும் நம்ம வதக்கி விட்டுடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு அதையும் லேசாக இதில் சேர்த்துக்குவோம். நம்ம இப்போ இந்த புதினா மல்லி அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நல்லா அதாவது நம்ம அந்த பச்சை இலை பூரா நல்லா சுருங்கி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம நல்லா வதக்கியாச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். புதினா மல்லி சட்னிக்கு நல்லா வதக்கி நல்லா ஆற வச்சாச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம் எல்லாத்தையும்.
பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அட்டகாசமான புதினா மல்லி சட்னி நல்லா ஜம்முன்னு அருமையாக தயாராகிருச்சு. இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் வீட்டில் சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி அந்த கருவேப்பிலை, வத்தல், கடுகு, உளுந்து எல்லாம் போட்டு நம்ம தாளித்து எப்பயும் போல் போட்டுக்கலாம். தாளித்து போட்டதை அப்படி எடுத்து அப்படியே நல்லா தட்டில் வச்சு நம்ம இன்றைக்கி வீட்டில் இதை எடுத்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆப்பம் போட்டிருந்தாங்க. நல்லா நைஸான ஆப்பம். இந்த மாதிரி ஆப்பம், இந்த மாதிரி தோசை, இட்லி, இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வச்சு சாப்பிடும்போது இது ஒன்றே போதும். நம்ம வேறு சைடிஷ் எதுவும் தேவையே இல்லை, இந்த ஒரு ஐட்டம் போதும். இந்த புதினா மல்லி இந்த ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா அந்த ஒரு மணம் அப்படியே நல்லாயிருக்கும். அந்த புதினாவும் மல்லியோட மணமும் நல்லா அருமையாக இருக்குது. அந்த பருப்பு இதெல்லாம் கொஞ்சமாக போட்டு ரெடி பண்ணனால நல்லா ஒரு அருமையான சுவையில், நல்லா வித்தியாசமான சுவையில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றத சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.